இந்த பெரியாரின் புகைப்படம் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம் வரை சென்று பெரியார் என்று உலக அளவில் அடையாளம் காணப்பட்டு கொண்டிருக்கிறார். பெரியாரின் கருத்துக்கள் இன்றைக்கும் தேவையாக இருக்கிறதுன்றது மட்டுமில்லை, பெரியாரை போல ஒரு தலைவர் வேறு யாருமே சொன்னது கிடையாது. உலகத்தில் எல்லா தலைவர்களும் என்ன சொல்லுவாங்க, இதுதான் என் கருத்து, இதுதான் என் கொள்கை, வாயா கூட அப்படிம்பார். பெரியார் மட்டும்தான் என்ன சொன்னார், இதுதான் என் கருத்து, இதுதான் என் கொள்கை, இது உன் அறிவுக்கு சரின்னு பட்டா வா, இல்லைன்னா விட்டுரு அப்படின்னார். நீ யோசி. பெரியார் என்ன சொல்லியிருக்காரு, நான் சொன்னேன்னு கேட்காத, நீ யோசி, யோசித்து உனக்கு இது சரிதான் அப்படின்னு தோணுச்சுன்னா எடுத்துக்கோ, அப்படி தோணலையா விட்டுரு அப்படின்னார். நாம் இந்த சூரியார் சூரியார்னு திட்டுறவங்கள்ட்டையும் இதுதான் சொல்லுவோம். உனக்கு பெரியாரோட கொள்கை இப்போ மண்டையில் ஏற மாட்டேங்குதா, ஏற மாட்டேங்குது அப்படின்னு சொன்னால் வேறு ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, அந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணிட்டு அப்புறமா போய் படித்து பாருங்கள், புரியும். சரியா? அந்த பெரியாரின் கொள்கைகளை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஏற்றுக்குங்க, இல்லைன்னா விட்டுருங்க.